ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருவே சர்வலோகான பிசசே நிதரோகிணா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் டிவி நேயர் அனைவருக்குமே முதல் நான் எடுத்தவன குரு வாரிசு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு அனைவருக்குமே இந்த வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனே புத்தாண்டு பலன் 2024 வரக்கூடிய இந்த 2024 12 ராசிகளுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருட பலன்கள் எல்லாமே பாருங்க, மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசி மண்டலத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதான் வருட பலன். அதுல பார்த்தோம்னா முதல் கிரகம் சனி பகவான் 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராகு கேது பகவான்கள் 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாரு. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அப்போ இந்த வரக்கூடிய இந்த 2024க்கு உலக ரீதியா உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறார், இந்த 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போது இன்னும் நம்ம ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், விதி மதி கதி. நம்முடைய விதிங்கிறது நம்ம பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதப்ப இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுக்க துல்லியமாக இருக்கும். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவர் நேயர்களுக்குமே மறுபடியும் சொல்றேன், ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. பொதுவாக சிம்மத்துடைய பொதுவான குணம் பார்த்தோம்னா ஒரு தைரிய குணம் இருக்கும் அவங்கள்ட்ட. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விடாம தைரிய சிந்தனை பயங்கரமா இருக்கும் சிம்மராசி என்பவர்கள்ட்ட.
எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இது அதிபதி யாரு? சூரிய பகவான். அதுக்கு காரகம் யாரு? சிங்கம். அது உருவம் என்ன? சிங்கம். எது வந்தாலும் சரி நம்ம விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரர் தான். தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. ஒரு மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் இவங்க மற்றவங்களை மதிப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. இந்த ஒரு குணம் மட்டும் உங்கள்ட்ட இருந்து மாற்றவே முடியாது. நீங்க எப்படிப்பட்ட பெரிய ஆளா இருக்கட்டும், சிம்ம ராசிக்கிட்ட உங்களை மதிச்சா நான் உங்களை மதிப்பேன் அப்படிங்கிற குணம் இருக்கும். ஆனா ஒரு நேர்மையான குணம் இருக்கும். வேற ஒண்ணுதான் உங்கள்ட்ட உள்ள ஒரே வீக்னஸ்னா நேர்மையான குணம். இது ஒண்ணுதான். சிம்ம லக்னம் வந்தாலும் சரி, சிம்ம ராசியா இருந்தா பாருங்க, நேர்மையான குணம். இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்ல தெரியாது. பொய் சொன்னாலும் இவர் மாட்டிக்குவாரு, பொய் சொல்லி பார்த்தாலும் இவர் மாட்டிக்குவாரு. நல்ல ஒரு பிடிவாத குணம் நிறைய இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாருன்னு வச்சுக்கல, நிறைய ஒரு அந்த விஷயத்தை முடிச்சு ஆகணும் அப்படிங்கிற சிந்தனை நல்ல ஒரு பிளான்ல மைண்ட் செட் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி குளத்துல தண்ணி இருக்கும், அது போகுமா, ஒரே இடத்துல நிற்கும், அது மாதிரிதான் உங்களுடைய குணம். ஒரே பேச்சு ஒரே குணம், எப்ப கேட்டாலும் சரி அதான் சொல்லுவார். ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா அவர்கிட்ட கிட்டே போக மாட்டாரு, இவர் ஒதுங்கி வந்துடுவாரு அப்படிங்கிற குணம் இருக்கும். தனிமையா நின்று போராடி வெல்லக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்மராசிக்காரர் தான். தனிமையா இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த கூட்டம்னா பிடிக்காது. எப்போதுமே தனி காட்டு ராஜா, நான் தான்டா ராஜா, எல்லாரும் எனக்கு முன்னாடி இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். ஆனா குடும்பத்தை விட மாட்டாரு. குழந்தை மேல நிறைய அன்பு வச்சிருப்பாரு அவரு. ஏன்னா காலபுருஷன் அஞ்சாவது ராசியில, அப்ப குழந்தை பூர்வீகம் இதை பத்தினா ரொம்ப சிந்திப்பார். குலதெய்வ அருள் இது எல்லாமே ரொம்ப சிந்தனை, ஒரு மைண்ட் செட் அதிகமா இருக்கும். ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்குங்க. சிம்மத்துல பிறந்துட்டாவே ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். இவர் தான் தந்தை மாதிரி மாறிடுவார். சிம்ம லக்னம் சிம்ம ராசி, தந்தை மாதிரி இருந்து இவர் குடும்பத்தை எடுத்து பார்க்கறப்ப வந்துடும். எல்லாமே இவர் பொறுப்பெடுத்து பார்ப்பாரு. அது 100க்கு 100% நிறைய பேருக்கு பாருங்க, சிம்ம ராசி சிம்ம லக்னம் பிறந்த பாருங்க, இந்த குணம் இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 2024 உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். சிம்ம ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு குரு வாரிசு உங்கள் நம்பர், உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்கேன். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தாவே சொல்றாங்க, நான் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலை. கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா நம்முடைய இறை சிந்தனை நமக்கு நல்லபடியா வந்து சேரணும், உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஜோதிட கலைங்கிறது ஒரு புனிதமான கலை, நம்ம இறைவன் நல்லா அழகா கொடுத்துருக்காரு. அப்ப அது எல்லா வீடியும் சொல்றதுதான். இது வந்து எல்லாமே ஒரு பொதுவான பலன். சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுக்கிறாங்க. தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்துல பாருங்க, எல்லா மனிதனுக்கும் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாதுங்க. உண்மையிலே சொல்றேன், பிரச்சனை இல்லாத எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்மவினையை கொடுத்திருப்பார்.
அது அந்த நேரங்காலம் வரும்போது தான் நடக்கும். எல்லா டைமும் பிரச்சனை நடக்காது. அந்த நேர காலங்கள் வரணும். மெயினான லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யுமா? அதனாலதான் நான் விதி ஜாதகத்தை உங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இந்த வயசுல நீ வீடு கட்டுவ, இந்த வயசுல கல்யாணம் திருமணம் நடக்கும், இந்த வயசுல உனக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் வரும், படிப்புகள் இதுக்கப்புறம் சூப்பரா இருக்கும், இந்த வயசுல உங்க அரசாங்க வேலை கிடைக்கும், ஏதாவது சொல்றாங்க, தசாபுத்தி வச்சு சொல்றாங்க. அப்ப மெயினும் உங்க விதி ஜாதகம் தான். பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது அதுக்கு ஏத்தாப்புல நம்ம மாறிட்டு போனாவே எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். அதுக்காக பரிகாரங்கள், சின்ன சின்ன வழிபாடுகள். ஆனா அந்த ஒரு பாதிப்பு நடக்கும், அந்த பாதிப்பை கொஞ்சமா குறைக்கிறது தான் பரிகாரம். அதனால எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜிஎஸ்ஆர் கம்பேர் பண்ணி பார்த்துங்க. இப்ப அந்த சிம்மத்துக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திர குணாதிசயம் சொல்றோம், நட்சத்திர பலன் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த வருட பலன் எல்லாமே பாருங்களேன், அதாவது இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசியில எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதான் இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வருஷையில பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். ஒரு ராசி மண்டலத்துல 2.5 வருஷம் பயணிப்பார். இருக்கிறதுலே அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சனி பகவான் தான். அடுத்து ராகு கேது பகவான் பாருங்க, 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருஷ பலன் இந்த வருஷத்துல எப்படி இருக்கும் அப்படிம்பாங்க. இப்ப நீங்க கேக்குறீங்க ஏதாச்சும் ஒரு கேள்வி இருக்குன்னா இந்த கிரகத்தை வச்சு மையமா சொல்லுவாங்க, இது இப்ப நடக்கும் இது. அப்ப வருட பலங்கிறது போயின்னா அந்த மூன்று கிரகம் தான். இதுதான் மெதுவா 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 ஒரு கிரக ராசி மண்டலத்தை மெதுவா நகரக்கூடிய கிரகங்கள். இப்போ உங்களுக்கு இந்த கிரகங்கள் மூன்று கிரகம் எது மாதிரி ஒரு யோகத்தை சிம்மத்துக்கு கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த சிம்ம ராசிக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு நேரா சனி பகவானுடைய பார்வை இருக்கு பாருங்க. கண்டக சனி, இவங்க எல்லாமே சொல்றது இந்த கண்டக சனி. கண்டத்துல சனி வந்து நிக்கிறாரியா, அப்படியே பிடிச்சிட்டாரியா அப்படிம்பாங்க. அது ஒரு சில பேர் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லைன்னா கண்டிப்பா பிடிப்பார். கண்ட சனி நிறைய பேர் பாருங்க, சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, மண்டை தலைப்பாறை இதெல்லாம் இருந்தா கேட்டு பாருங்க, ஆமாப்பாங்க. நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுகள் நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. கண்டக சனியில சிம்மராசி என்பவர்கள் மருத்துவமனைக்கு போகாதாலே கிடையாது, மருத்துவமனைக்கு போகாதாலே கிடையாது. ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு மெடிசன் எடுக்கிறப்ப ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இல்லைனால் அதிக ப்ரெஷர், அதனால ப்ரெஷர் அதிகமாகும். அப்ப உடல் சார்ந்த பிரச்சனை, உஷ்ணம் அதிகமாகும், உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அப்ப நிறைய ஒரு தடைகளை பார்க்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு நிறைய பேருக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, ஏதாச்சும் தடை தாமதம், யாருக்கெல்லாம் சனி பகவான் ஜாதகத்துல ஜாதக ரீதியில சரியா இல்லைன்னா நான் எல்லாத்துக்கும் நான் பாதிக்கும்னு சொல்ல, இதே ஒரு சில பேருக்கு சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க சனி பகவான் யோகமா இருப்பாரு. இந்த நேரத்துல பாருங்க, தொழில டாப்பா வருவார் அவரு.
வேலை உத்தியோகத்துல சூப்பரா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். சம்பந்தம் இல்லாம ஒரு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும் அவருக்கு, எதிரே பார்த்துருக்க மாட்டாரு. இந்த சனி வந்த பிறகு ஒரு வேலை கிடைச்சிருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே நிறைய பேர் கிடைச்சிருக்கும். இடமாற்றம் நிறைய பண்ணியிருப்பாரு, வெளிநாடு போயிருப்பாரு, வெளியூர் போயிருப்பாரு. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பா நடந்திருக்கும். வீடை கட்டியிருப்பாரு, இடத்த வாங்கியிருப்பாரு. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்திருக்குங்க. இந்த கண்டக சனிலும் அதுவும் நடக்கும், நல்லா பாத்துக்குங்க. இது உங்க ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லை, சனி பகவான் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் பலவீனத்தை பார்த்துருப்பாங்க. வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஒரு காசு பணத்தை ஒருத்தர் கொடுத்துட்டு அதை வாங்க முடியலைங்க, இத்தனை வருஷமா அலையிறேன் நம்மளை அலைய விடுறாரு அப்படிம்பாங்க. அது இல்லாம உங்க குடும்பத்துல குழந்தைகளுக்கு ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல இருக்கும். இடத்துல பூர்வீக சொத்துல, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு, ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு படிவாசம் மிதிக்கிறாப்ப ஒரு சில பேர் கொண்டு வந்து விட்டுருப்பாரு. ஒரு மனக்குழப்பம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு கரெக்டா ஒரு திங்க் பண்ணி ஒரு விஷயத்துல இறங்க முடியாத நிலைமைக்கு இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. தடுமாற்றங்கள் இந்த வருஷம் ஃபுல்லா பாருங்க, ஏன்னா அந்த குரு ராகு சேர்க்கை படித்து எடுத்துச்சு ஏப்ரல் மாசத்துல இருந்து சில இருக்கு, நிறைய இருக்கு. ஒரு நிம்மதியான சுகமே கிடைக்கல, எதை எடுத்தாலும் பிரச்சனை, தடை, தாமதம், வம்பு வழக்கு எல்லாமே பார்த்தாங்க ஒரு சில பேர். ஏன்னா சிம்மராசிக்கு நான் நிறைய பேருக்கு நல்ல பலன் சொல்றப்ப இல்ல, கெட்ட பலன் நிறைய ஒரு சில பேருக்கு ஒரு இந்த கண்டக சனி ஒரு சில தடையில கொடுத்துருக்கும். படிப்பு கல்வியை தடை பண்ணியிருக்கும், உடல் உபாதை பிரச்சனை கொடுத்துருக்கும், எல்லாமே ஒரு மந்தமான அமைப்பு. இதுல ஏன் உங்களுக்கு எல்லாமே ஸ்லோவா இருந்துச்சுன்னா ரெண்டு கிரகமும் வக்கரமா இருந்துச்சுங்க. சனி பகவானும் வக்கரம், குரு பகவானும் வக்கரம், அப்புறம் எப்படி இருக்கும்? அப்ப எல்லாமே பாருங்க, இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்க அப்படியே எல்லாமே சரியாக இல்லை. ஏப்ரல்ல இருந்து பாருங்க எல்லாமே வாழ்க்கையில ஒரு போட்டி, போராட்டம், தடைகள் இது மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. இதுல என்னன்னா இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு நல்லது. இனிமே கண்டக சனி பெருசா பாதிக்காது, இது ஒரு நம்பிக்கை நம்ம சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி கரெக்டா டிசம்பர் மாசம் 30ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது சூப்பர். இதுதான் உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. குரு பகவான் தான் உங்க வாழ்க்கையை மாத்த போறாரு, வேற எந்த கிரகமே கிடையாது. குரு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளியை கொடுக்க போறார். இது நடந்தே தீரும். அடுத்து பாருங்க, பொதுவாக அந்த பாவ கிரகங்கள் 6, 8, 12 இருந்தா நல்லது. இப்ப ராகு 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார், நல்லது. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பாவ கிரகத்துல சனி பகவான் சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்காரு, சதய நட்சத்திரத்துல நிக்கிறார், ராகுடைய கால் நிற்கிறார், 8ஆம் வீட்டு சாரத்துல நிக்கிறார். அப்ப கெட்டது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் கிடைச்சிரும். ஏன் இந்த வருஷம் 2024 உங்களுக்கு நல்லா போகுதுன்னா இதுதான் காரணம். குரு நல்ல ஒரு குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் இனிமே உங்க சாரத்துல இறங்க போறார், கார்த்திகை நட்சத்திரம் போவார். அதனாலதான் இங்க உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும்னு ஒரே வார்த்தை சொல்றது.
உங்களுக்கு ஏன் யோகம்? காரணம் என்னன்னா குரு கார்த்திகை நட்சத்திரத்துல போறார், சூரிய பகவான் சாரத்துல உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல நிக்கிறார். அப்ப கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுத்து தானே ஆகணும். இந்த வருஷம் வந்து நல்ல விஷயம் நடந்தானே ஆகணும். அப்ப நிறைய பேருக்கு சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட். வீட்டுல சுபகாரியம் ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போறீங்க, அது கன்ஃபார்மா 100க்கு 100% நடந்தே தீரும். அது என்ன, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம் இந்த வருஷத்துல, இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், பூமி சம்பந்தமா நிறைய விஷயம் வரும், இடம் பூமி சம்பந்தமா நிறைய விஷயம் உங்களுக்கு வரும். சொத்துக்கள் வாங்குவீங்க, நிறைய சொத்துக்கள் வாங்குவீங்க. வருமானம் நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. கொடுத்த பணம் கிடைச்ச பணம் கொடுத்த அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். பெருங்கொண்ட லாபம் 2024 சிம்ம ராசி கிடைக்க போகுது. அற்புதமான டைம். இதை 100க்கு 100% நான் அடிச்சு சொல்லுவேன். சிம்மராசி உங்களுக்கு 10ல குரு வர போறாரு. குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இங்க பேசுது. கார்த்திகை நிக்கிறாரு, அங்கே உங்களை உயர்த்தி கொண்டு போயிடுவாரு. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரப்போகுதுங்க. இப்ப தொழில் எப்படி இருக்கும்? டாப்பா இருக்கும். தொழில் பண்ணாத அனைவருமே தொழிலை இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. சிம்மராசிக்கு சொல்லி வச்சு அடிக்கலாம். நீங்க தாங்க ராஜா அடிமை தொழில்ல. அதாவது தொழிலாளிய உள்ள ஆள் எல்லாமே முதலாளி ஆகக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த சிம்ம ராசிக்கு சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சிங்கமான பாதை. வேலையே கிடைக்கலங்க, வேலையில பிரச்சனை, சம்பந்தம் இல்லாம என்னை வேலையை நிப்பாட்டினாங்க, எது காரணமே தெரியல. அந்த வேலைலாம் இப்ப திரும்பி வரும் பாருங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கறதுக்கும் நல்லா அனுகூலமா இருக்கும், இங்கே வேலை பார்க்கறதுக்கும் அனுகூலமா இருக்கும். ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் உண்டு. அப்ப எல்லாமே பாருங்க உங்களுக்கு நல்ல நல்ல பலனா கொடுக்காது. அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க வாங்குங்க. உங்களுக்கு நேரம் சூப்பரா இருக்கு, இதை பயன்படுத்திங்க. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு வாங்குற யோகம் இருக்கு இந்த காலகட்டத்துல. இந்த யோகம் அற்புதமா இருக்கு, இதை பயன்படுத்திங்க. நிறைய பேர் சிம்மராசி என்பர்கள் உங்களுக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்குது. இந்த 2024 10ல குரு வந்து குரு மட்டும்தான் மாறுவார், மற்ற கிரகம் அங்கேதான் இருக்கும் உங்களுக்கு. சனி பகவான் பாருங்க 7ல இருக்கிறார். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் போவார். இன்னும் குருவோட சாரத்துல போனா இன்னும் சூப்பரா இருக்கும். அப்ப இடம் பூமி இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வருமானம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, எங்கே போய் கடன் உதவி கேட்டாலும் சரி, சிம்மராசியில பிறந்த அனைவருக்குமே கடன் உதவி அழகா கிடைக்கும். சூப்பரா கடன் உதவி கிடைக்கும். உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். திருமணத்துல தம்பதிகள் பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இருந்தால் இப்ப நல்ல ஒரு முடிவுக்கு வந்துடும். உங்க பக்கம் சாதகம், அவ்வளவுதான். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, திருமணம் நடக்காத அனைவருக்கும் பாருங்க இனிமேல் திருமணம் சர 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 நடந்துரும். வெளிநாடு மாப்பிள்ளை நிறைய பேருக்கு வரும். வெளிநாடு மாப்பிள்ளை, வெளியூர் மாப்பிள்ளை எல்லாமே அமைஞ்சிரும். குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு அமையுது. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஜனவரி 1 பிறக்குது, குழந்தை உங்க வீட்டுல சத்தம் போடுது அப்படிங்கிற அமைப்பு உண்டு.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அரசியல் தொடர்புலாம் சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேர் என்ற ஜாதகம் பார்த்து கேட்குற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்க பக்கம் வெற்றிகள் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு நகை, பணம், பொன் பொருள் சேர்க்கை நிறைய கிடைக்கும். மெயினா பெண்கள் சாதிப்பாங்க இந்த நேரம். பெண்களுக்கு நிறைய ஒரு அனுகூலம் இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி விவசாய பணிகள்லாம் பாருங்க சிறப்பா இருக்கும். மெயினா பாருங்க, இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, அரசாங்க தரப்புல வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் பாருங்க நல்லா ஒரு அனுகூலம் அமைய வாய்ப்பு இருக்கு. ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம் நிறைய பேர் கிடைக்கும். போலீஸ் துறை, காவல்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சுயமா தொழில் பண்றவங்க, வண்டி வாகனம் பிசினஸ் பண்றவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, நிறைய பேர் மருத்துவத்துறையில இருப்பாங்க சிம்மராசிக்காரங்க, இவங்கெல்லாம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு உள்ளவங்க, கட்டிடத்துறையில உள்ளவங்க நிறைய பேர் நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய கிணமா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா படிக்கக்கூடிய மாணவ மாணவி பாருங்க, கல்வி சூப்பரா இருக்கும் பாருங்க. உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரங்க. சிம்மத்துல பிறந்த அனைவருக்குமே அரசாங்க வேலை நிறைய பேர் கல்வி மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேருக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது மாதிரி வேலை நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. சிம்ம லக்கணமா இருந்தாலும் சரி, சிம்ம ராசியா இருந்தாலும் சரி. அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது மக நட்சத்திரத்தை பிறந்தவங்க. மகத்துல பிறந்தவங்க எப்போதுமே உங்கள்ட்ட ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். ஒரு விஷயம் ஒண்ணு அது பிடிவாத குணம், அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். இவங்க பாருங்க நிறைய பேர் இந்த மருத்துவர், டெய்லர், கட் பண்றது, இது மாதிரி இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கறது, வண்டி வாகனம் பிசினஸ் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் பாருங்க மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே பாருங்க இந்த வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சுயமா எந்த தொழில் பண்ணாலும் சரி, சுய தொழில மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல கேது. இந்த கேது பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், அடுத்த அஸ்த நட்சத்திரம் நிற்பார். கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போகாதாலும் வெளிநாடு வெளியூர் போவாங்க. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நிறைய நிரந்தரமான ஒரு வேலை உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த மகத்துல பிறந்தவருக்கு உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு ப்ரமோஷனோ நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைச்சு கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாருங்க சிறப்பாக இருக்கும் வாய்ப்பு. மெயினா மருத்துவ செலவு இனிமே இருக்காது. உங்களுக்கு உடல் உபதை இனிமே இருக்காது. மருத்துவ செலவுக்கு வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய காலகட்டமாக அமைச்சிடும். மன நிம்மதி குடும்பத்துல இனிமே இருக்கும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் இருக்கு. ஏன்னா செவ்வாயோட கால்கள் அவர் போறதுனால இது செவ்வாய் ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கும். இனிமே வாங்க போறீங்க இந்த வருஷத்துல. இது எல்லாமே சிறப்பாக எங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு வெற்றிகளுக்கு தெரிய வர்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஆசைகள் நிறைய இருக்கும். நிறைய கற்பனை ஆசை, மை லைஃப்ல நிறைய ஆசை நபர்கள் யாருன்னா அந்த பூரத்துல பிறந்தவங்க தான். நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் பாருங்க உங்களுக்கு பொண்ணா மாறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு இந்த நேரத்துல. நிறைய பேர் பாருங்க இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த கமிஷன் தொழிலாம் சூப்பராக பார்ப்பாங்க. கம்ப்யூட்டர், கலை சம்மந்தப்பட்டது, ஓவியம், சிற்பி இது மாதிரி பண்றவங்க, ரெடிமேட் சம்மந்தம், ஒரு இடத்துக்கு போனால் நீட்டாக சென்ட் அடிச்சுட்டு நல்லா வாசனை போட்டு அழகா பர்சனாலிட்டியாக போவார். பூரத்துல பிறந்தா இந்த குணம் அப்படியே இருக்கும். நீட்டாக இன் பண்ணுவார், நீட்டாக நல்ல ஒரு மதிப்பான ஒரு நாகரிகமாக வாழக்கூடிய நபராக இவர் இருப்பார். தன்னுடைய குடும்பத்தை பற்றி ரொம்ப சிந்திப்பார். தொழில், வேலை, உத்தியோகம் இது மாதிரி சிந்தனை அதிகமாக இருக்கும். சுயமாக தொழில் பண்றவங்க தைரியமாக பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்க போதுங்க. உங்களுக்கு இடம், வீடு, பூமி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே போகக்கூடிய பாதை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியான பாதை, ஒரு சிறப்பான ஒரு பாதையை நீங்க பார்க்க போறீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த வருஷம் ஃபுல்லா 2024 என்னை பொறுத்தவரைக்கும் உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது, கண்டிப்பா நடக்கும். நீங்க எப்போதுமே தன்மானத்தை ரொம்ப பார்ப்பீங்க. உங்களை மதிச்சாதான் மற்றவங்களை மதிப்பீங்க. யாருக்குமே அடி பணிஞ்சு போக மாட்டீங்க. நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க. பொய் சொன்னா நீங்க மாட்டிப்பீங்க. எதுலுமே நேர்மையான குணம், நேர்மையான சிந்தனை, அனுசரிச்சு போறது, எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா போய் பண்ற குணம், ஒரே நிலையாக பேச்சு, நீதி நேர்மைக்கு கட்டுப்படுத்த போறது, 10 பேரை வச்சு ஒரு நிர்வாக பொறுப்பு பண்றது எல்லாமே நீங்க தான் பண்ணுவீங்க. குடும்பத்துல தலைவர் மாதிரி நீங்க தான் கொண்டு போவீங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அதிகமா இருக்கும் உத்திரத்துல பிறந்துட்டாவே. இனி வரக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. அரசாங்க வேலை கிடைச்சிடும், அரசு மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கும். திருமண தம்பதிகள் திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா நடக்கக்கூடிய காலகட்டம் அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இனிமே போகக்கூடிய பாதை ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான பாதை, ஒரு தைரியமான ஒரு பாதையில நீங்க பயணிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு நிம்மதியான வாழ போறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா கண்டிப்பா நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தை கண்டிப்பா கிடைச்சிரும். இந்த வருஷத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு உடம்பு பிரச்சனை, நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பண்ணிருப்பீங்க, அந்த செலவுலாம் குறைஞ்சு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய காலகட்டமாக இந்த 2024 அமையுது. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2022 2024 சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.